அடுத்ததாக சிறப்புரை சிறந்த வழக்கறிஞருமான சிறந்த படைப்பாளருமாக விளங்கிய sigaram senthilnathan ஐயா அவர்கள் இப்போ சிறப்புரையாற்றுவார்கள்.
இலக்கிய வட்டத்தின் மிக முக்கியமான கூட்டம் இது. sahithya academy விருது பெற்றிருக்கிறார் என்பது வெங்கடாஜலபதிக்கு ஒரு அடையாளம் தான். sahithya academy தன்னுடைய தகுதியை வளர்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த அரிய நிகழ்ச்சியின் தலைவர் சண்முக வேலாயுதம் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய கவிஞர் இளமாறன் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, இன்னொரு அறிஞர் முனைவர் மணிகண்டன் அவர்களே, அவரும் அறிஞர் ஆய்வாளர். ஒரு அறிஞர் ஒரு ஆய்வாளர் இன்னொரு அறிஞர் ஆய்வாளரை பாராட்டுவது என்பதே அரிதான ஒரு விஷயம். ஆனால் நம்முடைய மணிகண்டன் அவர்கள் பாராட்ட வந்திருக்கிறார் என்றால் அவர் பெருமைக்குரிய மனிதர் என்று பொருள். பிரபாகரன் அவர்களே, முத்துச்செல்வன் அவர்களே, பெரியவர் பிச்சை அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, நான் முதலிலேயே சொன்னேன், வெங்கடாஜலபதிக்கு விருது கொடுப்பதன் மூலம் sahithya academy தான் தன்னுடைய தகுதியை பெருமை கொள்ளக்கூடியதாக மாற்றிக்கொண்டிருக்கிறதே தவிர உண்மையில் அது அவருக்கு மாத்திரமே உரியது என்று சொல்ல மாட்டேன். இது ஒரு அடையாளம். வெங்கடாஜலபதியை பாராட்டுவதற்கு நமக்கு ஒரு அடையாளம் கிடைத்திருக்கிறது, ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். நான் சாகித்ய அகாடமியை பற்றி அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. sahithya academy விருது வழங்கும் முறை, அதனுடைய செயல்பாடுகள், இவர்களை எல்லாம் எதிர்த்து கண்டன இயக்கம் நடத்தியவர்களில் நான் ஒருவன். அதாவது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தைச் சேர்ந்த நான் இன்னும் சிலரும், மறைந்த எழுத்தாளர் சமுத்திரம் அவர்களும், அதை போலவே மறைந்த CLS நிறுவனர் டாக்டர் ஜெயானந்தன் பிரான்சிஸ் அவர்களும், நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்துதான் சாகித்ய அகாடமியினுடைய செயல்பாடுகள் சரியாக இல்லை என்றும், sahithya academy ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும் என்றும், அதனுடைய தேர்வு முறைகள் சரியில்லை என்றும் ஒரு இயக்கம் கண்டோம். அந்த இயக்கத்திற்கு பலன் உண்டா என்று கேட்டால் பலன் உண்டு. sahithya academy தன்னுடைய போக்குகளை காலப்போக்கிலே மாற்றிக்கொள்வதற்கு எங்களுடைய இயக்கமும் எங்களுடைய கண்டனமும் ஒரு காரணமாக இருந்தது.
அந்த sahithya academy மாறிவிட்டது என்பதற்கு ஒரு அடையாளம் தான் நம்முடைய வெங்கடாஜலபதி. அதற்கு அடையாளம் தான் வெங்கடாஜலபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த விருது. sahithya academy விருது வருகிற போதெல்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டாலும் ஒரு விவாதம் வரும், இது கொடுத்திருக்க கூடாது என்ற கருத்து வேறுபாடுகள் வரும். இப்படி பல பேருக்கு வந்திருக்கிறார். எனக்கு தெரிந்து சமுத்திரத்திற்கு sahithya academy விருது கொடுத்தார். இந்த போராட்டங்கள் எல்லாம் நடத்தியதற்கு பிறகு அதற்கு ஒரு பெரிய விமர்சனம் வந்தது. என்ன விமர்சனம் என்று சொன்னால், sahithya academy விருதிலும் இடஒதுக்கீடு பார்க்கப்படுகிறது, ரிசர்வேஷன் பார்க்கப்படுகிறது என்று சொன்னார். அப்படி ஒரு கடுமையான விமர்சனத்தை அந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் சமுத்திரம் என்ற நாடாருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னார். எனக்கு தெரிந்த வரையில் மிகப்பெரிய கண்டனத்திற்கு ஆளானவர் கோவி மணிசேகரன் என்று நினைக்கிறேன். கோவி மணிசேகரனுக்கு sahithya academy விருது கிடைத்த போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இலக்கிய அமைப்புகள் அதை கண்டித்தன. அப்படி ஒரு போராட்டமே நடந்தது. ஆனால் சாகித்ய அகாடமியினுடைய விருது வருகிற போதெல்லாம் தீகாசிக்கு கொடுத்த போதும் தீகா சிவசங்கரனுக்கு விருது கொடுத்த போதும் விமர்சனங்கள் வந்தன. தீகா சிவசங்கரனுக்கு மாத்திரம் அல்ல, வாசை குழந்தைசாமிக்கு விருது கொடுக்கப்பட்ட போதும் விமர்சனங்கள் வந்தன. அதற்கு பிறகு மேலாண்மை பொன்னுசாமி முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு விருது கொடுக்கப்பட்ட போதும் எங்கள் அமைப்பிலேயே சில பேர் சொன்னார்கள், மேலாண்மை பொன்னுசாமிக்கு விருது கந்தர்வனுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று சொன்னார்கள். எங்கள் அமைப்பிலேயே அப்படி ஒரு விவாதம் வந்தது. சரி என்று பார்த்தால் அடுத்து எங்களுடைய அமைப்பிலேயே டி செல்வராஜ் தோல் என்ற நாவலுக்கு விருது பெற்றார். அவருக்கு விருது வந்த போதும் என்னிடம் பல பேர் சொன்னார்கள், ஏன் சின்னப்ப பாரதிக்கு கொடுத்திருக்க கூடாதா, இவருக்கு கொடுத்து விட்டார்களே என்று சொன்னார்கள். அடுத்த நம்முடைய வெங்கடேசனுக்கு கிடைத்தது. இப்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மதுரையில் இருக்கிறார். காவல் கோட்டத்திற்கு கிடைத்தது. அதற்கு கூட அந்த நாவல் பற்றிய சில விமர்சனங்கள் எல்லாம் வந்தன. எனக்கு தெரிந்து விமர்சனங்களுக்கு ஆளாகாத sahithya academy விருதாளர்களே யாரும் கிடையாது. அப்படியானால் அதற்கு விதிவிலக்கு நம்முடைய வெங்கடாஜலம். ஒரு சில விமர்சனங்கள் வந்தன, என்னுடைய காதுகளுக்கும் வந்தன. ஆனால் அந்த விமர்சனங்கள் வெங்கடாஜலபதி தகுதி அற்றவர் என்று சொல்லவில்லை, தகுதியானவர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த நூலுக்கு பதில் வேறு நூலுக்கு கொடுத்திருக்கலாமே என்று சொன்னார்கள்.
யாரும் மறுக்கவில்லை. அதற்கு சொன்ன காரணம் டெக்னிக்கலாக ஒரு காரணம் சொன்னார்கள். இந்த நூல் ஏற்கனவே எழுதப்பட்ட, பல ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட நூல், அவர் சமீபத்தில் எழுதிய நூலுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் ஏரோதித்து நீங்கள் தகுதியானவர்கள் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதனுடைய அடையாளம் தான் இது. அப்படியானால் நீங்கள் தான் மக்கள் எழுத்தாளர். நான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஆரம்பிக்கும் போதே மக்கள் எழுத்தாளர் சங்கம் நடத்தியவர்கள். ஆகவே இங்கு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமையிலே முக்கால் பங்கு இலக்கிய வட்டத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒருவர் இங்கே வந்திருக்கின்றார். அந்த வகையிலே உங்களை நான் பாராட்ட வேண்டும்.